ஒருவேளை ரெடி பண்ண முடியாது அப்படின்னா வெளியில் விற்கிதுன்னா வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது ஆயில் மசாஜ் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் டே கம்பல்சரி ஆயில் வச்சுருவேன். எந்த அளவுக்கு ஆயில் வந்து நான் நெக்ஸ்ட் டே வைப்பேன் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் கொஞ்சமாவது எண்ணெய் வச்சு பின்னி நம்ம போட்டு. Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னோட haircare routine தான் பார்க்க போகிறோம். அதுக்கும் முன்னாடி வந்து லாஸ்ட்டு வீடியோவில் வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, எந்த ஆயில் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. நார்மல் கோகோனட் ஆயிலே யூஸ் பண்ணலாம். இல்லை என்னால் முடியும் அப்படின்னா நம்ம வந்து இந்த ஹேர்க்கு ரிலேட்டடாக வந்து ஹேர் பேக் போடுறதுக்கு வந்து நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை எல்லாத்தையுமே யூஸ் பண்ணி ஹேர் ஆயில் ரெடி பண்ணியும் யூஸ் பண்ணலாம். அது நம்மளோட சௌரியம். ஒரு வேளை ரெடி பண்ண முடியாது அப்படின்னா வெளியில் விற்கிதுன்னா வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லை அதெல்லாம் என்னால் வாங்கவும் முடியாது அப்படின்னா கோகோனட் ஆயில் மட்டுமே யூஸ் பண்ணாலே போதும். சூப்பராக ஹெல்த்தியான ஹேர் வந்து நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியும். ஓகே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வெறும் எம்டி கோகோனட் ஆயில், செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெய் இருக்கும் இல்லையா, அந்த ஆயில் தான் எடுத்திருக்கேன். குளிச்சுட்டு வந்த நெக்ஸ்ட் டே, அதாவது இன்றைக்கி வந்து நான் ஷாம்பு வாஷ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா நெக்ஸ்ட் டே கம்பல்சரி ஆயில் வச்சுருவேன். எந்த அளவுக்கு ஆயில் வந்து நான் நெக்ஸ்ட் டே வைப்பேன் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நான் வந்து என்னோடய ஹேர் கேர் ரொட்டீனில் பார்த்தீங்கன்னா Hair fall ஆகாமல் இருக்கிறதுக்கான டிப்ஸை வந்து கம்பல்சரி ஃபாலோ பண்ணிடுவேன், ரெகுலராக ஃபாலோ பண்ணிடுவேன். அது என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஹேர் வந்து நம்ம குளிச்சுட்டு வந்த நெக்ஸ்ட் டே வந்து நல்லா ட்ரையாக இருக்கும். ஒன்று மார்னிங்கே ஏர்லியாகவே குளிச்சிட்டோம் அப்படின்னா ஈவினிங் டைம் இருக்குன்னா ஈவினிங்கே ஆயில் அப்ளை பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா நெக்ஸ்ட் டே அப்ளை பண்ணலாம். Compulsory next day oil apply பண்ணிடணும். ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே வந்து நல்லா ட்ரையாக வந்து ஹேரை வந்து விடக்கூடாது. அதனால் கொஞ்சமாவது எண்ணெய் வச்சு பின்னி நம்ம போட்டுக்கணும். நான் எவ்வளோ ஆயில் எடுக்கிறேன் அப்படிங்கிறத நான் டிஸ்பிளே வீடியோவில் வந்து ஷோ பண்ணியிருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி ஒரு சின்ன கிண்ணத்தில் வந்து எண்ணெய் எடுத்துட்டு அந்த எண்ணெயை வந்து நம்ம கையால் விரல் நுனியில் வந்து நம்ம ஸ்கேல்ஃபில் படுற மாதிரி நம்ம வந்து ஆயில் மசாஜ் பண்ணுற மாதிரியே தேய்ச்சிக்குவேன். ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது ஆயில் மசாஜ் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ரெண்டு பார்ட்டிஷனாக நான் வந்து பிரிச்சுட்டு ஆயில் அப்ளை பண்ணுவேன். எனக்கு வந்து கொஞ்சம் லாங் ஹேராக இருக்கிறதுனால இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணாதான் வந்து மனசுக்கு வந்து கொஞ்சம் திருப்தியாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால நான் ரெண்டு பார்ட்டிஷனாக பிரிச்சிருக்கேன். ஒரு சிலருக்கு வந்து ரெண்டு பார்ட்டிஷனாலாம் பிரிக்க வேண்டாம், நான் அப்படியே தேய்ச்சிப்பேன் அப்படின்னா தேய்ச்சிக்கலாம். லாங் ஹேராக இருந்தாலும் ஷார்ட் ஹேராக இருந்தாலும் நம்ம ஆயில் அப்ளை பண்ணுறது வந்து நம்ம மசாஜ் பண்ணுற மாதிரி நம்ம ஆயில் அப்ளை பண்ணணும். நம்ம ஸ்கேல்ஃபில் வந்து படணும். அப்போ தான் வந்து பிளட் சர்க்குலேஷன் வந்து நல்லா சீராக போகும். நமக்கு ஹேர் வந்து ஹேர் இல்லாத அந்த ஃபால் ஆன அந்த இடத்துல வந்து அகைன் ஹேர் வந்து நமக்கு க்ரோ ஆகும். அதனால தான் இது க்ரோ ஆகிறது வந்து எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, என்னென்னா அவங்களுக்கு வந்து கொரோனா டைமிங்கில் வந்து ஹேரை வந்து ஒழுங்காக மெயின்டெனன்ஸ் பண்ணாமல் நல்லா கொட்டிருச்சு, லாங் ஹேராக இருக்குது, ஆனால் திக்காக இல்லை, ரொம்ப தின்னாயிருச்சு முடி, அதனால் அதை வந்து எப்படி நான் வந்து அகைன் பழைய மாதிரி கொண்டு வரது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி ஒரு டைம் ஹெல்த் இஷ்யூவால் கொஞ்சம் மெடிசன்ஸ் நிறையா எடுத்துக்கிறப்ப பார்த்தீங்கன்னா முடியெல்லாம் கொட்டி போயிருச்சு. என்னோட மேரேஜுக்கே பார்த்தீங்கன்னா சவரி முடி வைக்கிற ஒரு நிலமை எனக்கு வந்துருந்துச்சு. அதெல்லாம் வந்து நினைக்கும் போது அகைன் நான் பழைய மாதிரி என்னோட ஹேரை கொண்டுட்டு வர்றதுக்கு வந்து நான் என்னென்னலாம் பண்ணினேன் அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா அது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணும்போது எப்படி வந்து க்ரோ ஆயிருக்கு, பழைய மாதிரி நமக்கு வந்து ஹேர் வந்து அடர்த்தியாக ஆயிருக்குங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறதையும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஹேர் ஃபால் ஆகாமல் இருக்கிறதுக்கு நான் என்னென்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத தானே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா குளிக்கும்போது சில பேர் வந்து ஹேரை வந்து எப்படி மெயின்டைன் பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி இப்போ பாருங்கள், இது மாதிரி முடியை வந்து கசக்கி புழிஞ்சு அப்படியே துணி துவைக்கிற மாதிரிலாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணவே கூடாது. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக பூ மாதிரி ஹேண்டில் பண்ணணும். லாங் ஹேராக இருக்கிறவங்க இப்போ காமிச்சிருக்கேன் பாருங்கள், மேலேருந்து தேய்ச்சிக்கிட்டே வந்து கீழே வரைக்கும். ஆயில் அப்ளை பண்ணும்போதும் அப்படி தான் பண்ணணும், ஹேர் வாஷ் பண்ணும்போதும் இப்படி தான் பண்ணணும். எல்லா முடியையும் தூக்கி ஃபுல்லாக மண்டை மேலே வச்சு அப்படியே தேய்ச்சி அந்த மாதிரிலாம் குளிப்பாங்கள்ல, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹேர் வந்து டேமேஜ் ஆகும், சிக்கு நிறையா வரும். அந்த சிக்கை எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா எடுக்கும்போது நிறைய முடியை வந்து நாமளே பிச்சு எடுக்கிற மாதிரி ஒரு நிறைய முடி போயிடும். அதனால் அந்த மாதிரிலாம் பண்ணாமல் மேலேருந்து லைட்டாக தேய்ச்சிக்கிட்டே வந்து கீழே வந்து ஃபினிஷ் பண்ணணும். இது மாதிரி தான் வந்து ஹேர் வாஷ் பண்ணும்போதும் சரி, ஹேர் ஆயில் அப்ளை பண்ணும்போதும் சரி இந்த மாதிரி பண்ணணும். அதுக்கப்புறம் ஹேர் ஃபால் ஆகுறது வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்தி ஹேராக இருக்கணும் அப்படின்னா நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வரும்போது அன்ஹெல்த்தி ஹேர் வந்து ஆட்டோமேட்டிக்கு ஃபால் ஆகிடும். அது மாதிரி முடி கொட்டுதுன்னு சொல்லி ஃபீல் பண்ணிவிட்டு ஹேரை மெயின்டைன் பண்ணுறதை வந்து நிறுத்தக்கூடாது. ஹேரை மெயின்டைன் பண்ணுறதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்க இருக்க நம்மளோட ஹேரில் வந்து எந்த ஹேர்லாம் வீக்காக இருக்கோ அந்த ஹேரெல்லாம் கொட்டிரும். நம்ம மெயின்டைன் பண்ணிகிட்டே வர்றதுனால புதுசாக ஹேர் முளைக்கிறது ஹெல்த்தியாக வரும். அதனால் ஹேரை மெயின்டைன் பண்ணுறதை வந்து நம்ம நிறுத்தவே கூடாது. இப்போது ஒரு 6 மந்த்துக்கு ஒன்ஸ் ஹேர் ஃபால் ஆகும்.
அதுக்கப்புறம் நமக்கு Hair fall நிப்பாட்டிடுறத நம்ம நின்றுச்சு அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியும். எனக்குமே வந்து முடி ஒரு சில சீசனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வேரோட பிச்சுக்கிட்டு வர மாதிரி இருக்கும். ஒரு சில நாள் முடி கொட்டாது. அது வந்து ஒரு 6 மந்த்துக்கு ஒன்ஸ் நிறைய முடி கொட்டுற மாதிரி ஃபீல் ஆகும். அதுக்கப்புறம் ஆயில் மசாஜ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்லா மேலேருந்து அப்படியே தேய்ச்சிக்கிட்டே கீழே புடனி வரைக்கும் வந்து மசாஜ் கொடுக்கணும். நம்ம மண்டை ஃபுல்லாக ஒரு 10 மினிட்ஸ் டைம் எடுத்துக்கிட்டு ஆயில் கையில் எடுத்துட்டு எடுத்துட்டு நம்ம வந்து இது மாதிரி மசாஜ் கொடுத்துட்டே இருக்க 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 நமக்கு வந்து Hair fall வந்து கம்மியாகும், ஹேர் வந்து க்ரோ ஆகும், புதுசாக ஹேர் வந்து நமக்கு க்ரோ ஆகும். அதுக்கப்புறம் ஃப்ரீ ஹேருங்கிறது விடவே விடாதீங்க. மோஸ்ட்லி ஃப்ரீ ஹேர் விடாமல் இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். லாங் ஹேராக இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஷார்ட்டாக இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஃப்ரீ ஹேர் விடாமல் இருக்கிறோம் அப்படின்னாலே நமக்கு வந்து முடி சூப்பராக வந்து பொண்ணுங்க அப்படின்னாலே முடி தானே அழகு. அந்த கூந்தலை வந்து நம்ம பராமரிக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறது தப்பே இல்லை. அதுக்கப்புறம் டெய்லி 2 டைம் சீவணும் அப்படிங்கிறது நான் ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி நம்ம பண்ணும்போது பார்த்திங்கன்னா சிக்காகிறது, முடி வந்து அப்பப்போ நம்ம ஆயில் வச்சு பின்னல் போடும்போது பார்த்திங்கன்னா ஹேர் வந்து நமக்கு ஃபாலே ஆகாது. அதுக்கப்புறம் நிறைய அழுக்கு சேர்ந்துருச்சு, ஆனால் குளிக்கிறதுக்கு டைம் இல்லை, ஆயில் மசாஜ் மட்டும் நான் ரெகுலராக பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு 1 வீக் அந்த மாதிரி பண்ணுனா கூட முடி கொட்டும் தான். வெளியில் போகிறவங்களா இருந்தால், மேபி வீட்டிலையே இருக்கும், எனக்கு வந்து அந்தளவுக்கு அழுக்கு இல்லைன்னா நம்ம சீவுற சீப்புலேயே பார்த்தீங்கன்னா அழுக்கு இருக்குது இல்லைன்னு தெரிஞ்சிடும். நம்மளோட ஹேரில் அழுக்கு இருக்குது அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணுற சீப்பு பார்த்தீங்கன்னா அழுக்காக இருக்கும். அந்த மாதிரி சீப்பு அழுக்காக இருக்குது அப்படின்னா சீப்பையும் ஒரு டைம் வாஷ் பண்ணிடுங்க. நம்ம தலைக்கு குளிக்கிறோம் அப்படின்னா நம்மளோட சீப்பையும் அட்லீஸ்ட் வெறும் தண்ணிலையாவது கழுவிட்டு நம்ம யூஸ் பண்ணுறது நல்லது. ஹேர் ஃபால்க்கு வந்து நம்ம ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா சிக்கு எடுக்கும்போது இந்த மாதிரி பெரிய பல்லு பல்லாக இருக்கும்ல சீப்பு, இந்த சீப்புலாம் இப்போ வந்து ரொம்ப சீப்பாகவே கிடைக்கிது. இந்த 10 ரூபாய்க்கு பொருள் விற்கும்ல அந்த மாதிரி ஷாப்லேயே இந்த மாதிரி சீப்புலாம் இப்போ வந்து நிறைய டைப்பில் கிடைக்கிது. அந்த மாதிரி பெரிய பெரிய பல்லாக வச்சு இருக்கிற சீப்பை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு Hair fall கம்மியாக இருக்கும். எனக்கு வந்து இந்த சீப்போட பெனிஃபிட்டு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு தெரியல. நான் வந்து நார்மல் சீப்புலேயே வந்து பேக் சைடு வந்து கொஞ்சம் விலகி விலகி பல் இருக்கும்ல, அதில் தான் வந்து நான் சிக்கெடுப்பேன். அப்புறம் அந்த சீப்புலேயே முன் பக்கம் வந்து நெருக்கமாக இருக்கும் பல், அதை வச்சு நான் தலை சீவிக்குவேன். அது மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு டைம் எதேச்சியாக இந்த மாதிரி சீப்பெல்லாம் எதுக்கு தான் யூஸ் பண்ணுறாங்க, நம்மளும் ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லிட்டு வாங்கினா இதில் வந்து முடி வந்து எனக்கு ரொம்ப கம்மியாக கொட்டுது. ஏன்னா ஒவ்வொரு டைம் நம்ம தலை சீவும் போதும் ஒரு பஞ்ச் ஆஃப் முடி வந்து நமக்கு கொட்டும்.
கவுண்டிங்கில் நமக்கு வந்து இந்த சீப்பில் கம்பல்சரி இருக்கும் தான். எனக்கு வந்து ஒரு முடி கூட கொட்டாது அப்படின்னு யாராவது சொல்கிறாங்கன்னா அதை நான் நம்பவே மாட்டேன். அதை நம்பவும் கூடாது. ஏன்னா முடி கொட்டுறதுங்கிறது கம்பல்சரி நடக்கும். அப்படி கொட்டலைன்னு சொல்கிறாங்கன்னா மேபி அவங்க பொய் சொல்கிறாங்க அப்படின்னு தான் நான் நினைப்பேன். ஏன்னா எல்லாருக்குமே கொட்டும், எனக்கு கொட்டும் தான். என்னதான் நம்ம கேரிங்காக முடியை பார்த்துக்கிட்டாலும் கம்பல்சரி சிக்கெடுக்கும் போதும் தலை சீவும் போதும் கொஞ்சம் கொஞ்சம் முடி வந்து நமக்கு கொட்டும். அந்த மாதிரி வந்து கொட்டுறது வந்து இந்த சீப்பில் சீவும் போது சிக்கெடுக்கும் போது எனக்கு கொட்டவே இல்லை. அதனால சிக்கெடுக்கும் போது இந்த மாதிரி பெரிய பெரிய பல்லாக இருக்கிற மாதிரி சீப்பும் யூஸ் பண்ணுங்க. டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கே தெரியும், ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா நம்ம எல்லாத்தையுமே ட்ரை பண்ணணும். அதனால நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. எனக்கு இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட்டாக தெரிகிறது வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும் ட்ரை பண்ணிங்கன்னா. அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணுறோம் அப்படின்னா ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்தோன்னே கம்பல்சரி நல்லா ட்ரை பண்ணிடணும். நம்ம குளிச்சுட்டு வந்துட்டு ட்ரெஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட ஹேரை வந்து டவல் போட்டிருக்கோம் அப்படின்னா அந்த டவலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா ஈரத்தை உறிஞ்சுற மாதிரி நல்ல டவல், காட்டன் டவலாக யூஸ் பண்ணுங்கள் தலைக்கு மட்டும். அந்த மாதிரி வந்து நல்லா ஈரத்தெல்லாம் உறிஞ்சி எடுத்ததுக்கப்புறம் நல்லா அந்த சிக்கு உடைக்கிறதுன்னு சொல்லிட்டு உங்கள் துண்டை வச்சு அடித்து உடைப்பாங்க பாருங்க, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. சாஃப்டாக முடியை வந்து ஒத்தி ஒத்தி தேய்ச்சி தேய்ச்சி தான் நம்ம ஈரத்தை எடுக்கணும். அந்த மாதிரி டப்பு டப்புன்னு அடித்து அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. இப்போ நல்லா சீவிட்டு இந்த மாதிரி பெரிய பல்லு வச்சு ஈரத்தோட கூட லைட்டாக ஈரம் அந்த டவல் ட்ரை பண்ணிட்டோம் அப்படின்னா கையில் தண்ணி ஒட்டாது. அந்த மாதிரி டைமில் வந்து சீப்பு வச்சு நம்ம சிக்கு எடுக்கலாம். இல்லை விரலை வச்சே கோதி கோதி எடுக்கலாம். இல்லைன்னா சன்லைட்டில் போய் ட்ரை பண்ணலாம். அந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு நம்ம எப்பவும் போல் ஹேரை இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுறோம். இப்போ வெளியில் போகிறோம் அவசரமாக அப்படின்னா நம்ம வந்து உடனே தலை சீவணும் அப்படின்னா கூட ஈரத்தோட பின்னல் போட்டோம் அப்படின்னா முடி கொட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சீப்பு தான் வந்து எனக்கு ஹேர் வந்து பின்னல் போடுறதுக்கு எனக்கு இந்த சீப்பு தான் வந்து கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். ஒவ்வொருத்தருடைய ஹேரோட குவான்டிட்டியை பொறுத்து சீப்போட குவான்டிட்டியும் வந்து எடுத்துப்பாங்க. அடர்த்தியான முடி இருக்குது அப்படின்னா கொஞ்சம் பெரிய சீப்பாக இருந்தால் தான் நல்ல சீவன ஒரு ஃபீலே கிடைக்கும். இல்லைனா வந்து சீப்பு வந்து தலையில் பதியாது. அதனால் ஒவ்வொருத்தருடைய ஹேருக்கு ஏற்ற மாதிரி சீப்பு வந்து யூஸ் பண்ணுங்கள். சீப்பில் வந்து அழுக்குங்கிறது இருக்கக்கூடாது. நம்மளோட தலை அழுக்காக இருக்குது அப்படின்னா தான் சீப்பும் அழுக்காக இருக்கும். அதனால் வீக்லி 3 டேஸ் நம்ம வந்து ஹேர் வாஷ் பண்ணுறோம் அப்படின்னா சீப்பையும் ஒரு வெறும் பச்சை தண்ணியில் ரன்னிங் வாட்டரில் காமிச்சு நம்ம அப்படியே அலசிட்டு உதறிட்டு நம்ம சீப்பை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பண்ணலாம். இல்லை நிறைய அழுக்கு இருக்குது அப்படின்னா ப்ரஷ் யூஸ் பண்ணி நம்ம வந்து நல்லா ஷாம்பே தொட்டு நம்ம அந்த சீப்பை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணலாம். முடி பார்த்தீங்கன்னா எனக்கு நிறையா கொட்டவே கொட்டாது. ஒரு கவுண்டிங்கில் தான் கொட்டும். சிக்கெடுக்கும் போதும் சரி, நான் தலை பின்னும் போதும் சரி, ரொம்ப கொட்டாது. ஆனால் ஒரு சில டைமிங்கில் வந்து ரொம்ப கொட்டி எனக்கு வால் மாதிரி ஆயிடுச்சு. அந்த டைம் நான் என்ன பண்ணேங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you so much. Bye.